Tamil சினிமாவில் டாப் ஃபைவ் வரிசையில் இருக்கும் நடிகர்களில் ஒருவர் சூர்யா. நேருக்கு நேர் படத்தின் மூலம் அறிமுகமான அவர் இதுவரை நாற்பத்தோரு படங்களில் நடித்திருக்கிறார். சூர்யா ஜோதிகா இருவரும் காதலித்து பல ஆண்டுகள் காத்திருந்து திருமணம் செய்து கொண்டவர்கள். இப்பொழுது மும்பையில் வசித்து வரும் இவர்கள் மீண்டும் தமிழகம் திரும்புவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. சூர்யா ஜோதிகா இருவரும் அரசியலில் சினிமா போராளியாக இருந்த இவர்கள் தற்பொழுது வரை அவர்கள் மீது மக்களுக்கு கோபம் தணியவில்லை. ஆட்சி மாற்றத்திற்கு ஏற்றார் போன்று இங்கே இவர்கள் நாடகம் போட்டு வருகின்றனர். இதனாலேயே சூர்யா படம் பெரிதாக வெற்றியை தேடிக் கொடுப்பதில்லை. சூர்யா நடித்த எதற்கும் துணிந்தவன் படம் எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறவில்லை. இருந்தாலும் அவர் தேர்ந்தெடுக்கும் கதைக்களங்கள் அனைத்துமே சமூக பொறுப்பாக இருக்கின்றது என்று பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். எதற்கும் துணிந்தவன் படத்தை முடித்துவிட்டு பாலா இயக்கத்தில் வணங்கான் படத்தில் கமிட் ஆனார். அதில் வந்த சர்ச்சையால் படம் அப்படியே டிராப் ஆனது. அதனைத் தொடர்ந்து அவர் நடித்த படங்கள் எதுவும் சொல்லிக்கொள்ளும் வகையில் அமையவில்லை. சூழல் இப்படி இருக்க ஜோதிகாவால் சூர்யா வீட்டுக்குள் பிரச்சனை ஓடிக்கொண்டிருப்பதாக கடந்த சில காலமாகவே தொடர்ந்து பேச்சுக்கள் அடிபட்டு வருகிறது. அது மட்டுமின்றி சூர்யா மும்பைக்கு சென்று செட்டில் ஆகவே ஜோதிகா தான் காரணம் என்றும், சென்னை வந்தால் கூட சிவக்குமாரை ஜோதிகா சந்திப்பதில்லை என்றும் சொல்லப்பட்டது. ஆனாலும் சூர்யா தனது மகள் படிப்புக்காக மட்டுமே மும்பையில் செட்டில் ஆனதாக விளக்கம் கொடுத்தார். ஜோதிகா கொடுத்த பேட்டியிலும் அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று கூறினார். இந்த நிலையில் சூர்யா ஜோதிகா குறித்து பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் பேசியிருக்கும் விஷயம் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. அதாவது சென்னை டி நகரில் சூர்யா, கார்த்தி உள்ளிட்டோர் இணைந்து பிரம்மாண்டமாக பங்களா கட்டினார்கள். அது அனைத்து வசதிகளும் உள்ளதுதான். ஆனால் சூர்யாவும் ஜோதிகாவும் மும்பைக்கு சென்று செட்டில் ஆகியிருக்கிறார்கள். ஜோதிகா சென்னைக்கு வரும்போது கூட டி நகர் வீட்டில் தங்குவதில்லைதான். மாறாக ஈசிஆரில் அவர்கள் வீடு கட்டி கொண்டிருக்கிறார்கள். அங்கு சமீபத்தில் ஒரு பார்ட்டி போன்ற நிகழ்ச்சியையும் நடத்தினார்கள். சிவகுமார் உள்ளிட்டோரும் சென்றார்கள். பொதுவாக சிவகுமார் நிறைய நெறிகளை கடைபிடிப்பவர். அது மட்டுமின்றி மாமனார் சொல்லும் அட்வைஸுகளை எந்த மருமகளும் கேட்பதில்லைதானே என்றார். மகள் படிப்புக்காக தற்போது வெளிநாடு செல்ல உள்ளதால் மீண்டும் தமிழகம் திரும்பும் முடிவை சூர்யா எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அப்போதும் ஜோதிகா ஈசிஆர் பகுதியில் வசிக்கவே கூறி வருவதாகவும் அப்பா வீட்டிற்கு வரமாட்டேன் என தொடர்ந்து சூர்யாவிடம் தெரிவித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் தமிழகம் வந்தாலும் தனியாகவே இருக்க விருப்பம் காட்டுவதாகவும் சினிமாவில் நடிக்க ஆர்வம் காட்டுவதாக கூறப்படுகிறது.